மேக வெடிப்பு காரணமாக ராமேஸ்வரத்தில் கொட்டித் தீர்க்கும் கனமழை. பாம்பன் பகுதியில் 10 மணி நேரத்தில் 41 செ.மீ மழை பதிவு. தமிழகத்திற்கு 26 மற்றும் 27 ஆகிய இரு நாட்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது இந்திய வானிலை ஆய்வு நடுவம். சூரிய மின்சாரம் தொடர்பான முதலீடுகளை பெற கையூட்டு வழங்க முயன்றதாக அமெரிக்காவின் நியூயார்க் நீதிமன்றத்தில் அதானி மீது வழக்கு பதிவு. பயணிகளின் தேவையை கருதி 27 விரைவு தொடர்வண்டிகளில் 56 பொது பெட்டிகளை இணைக்க தெற்கு தொடர்வண்டித்துறை திட்டம். மருத்துவ பட்ட மேற்படிப்பு படிக்கும் மாணவர்களின் கட்டாய ஒப்பந்த பணிக்காலத்தை 2 ஆண்டுகளிலிருந்து ஓராண்டாக குறைத்தது தமிழக அரசு. மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்டில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் தகவல். ஓசூர் நீதிமன்றம் அருகே வழக்குரைஞர் கண்ணனை வெட்டிவிட்டு சரணடைந்த ஆனந்தனின் மனைவி சத்யாவதி உடந்தையாக இருந்ததாக கைது. காழ்ப்புணர்ச்சி காரணமாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவதூறுகளை பரப்பி வருவதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சாடல். டெல்லியில் காற்று மாசு ஆபத்து அளவை தாண்டியுள்ளதால் 50 விழுக்காடு அரசு மற்றும் தனியார் ஊழியர்கள் வீட்டிலிருந்து பணியாற்ற ஆணை. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 240 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 57,160 ரூபாய்க்கு விற்பனை.